ஆயிரத்தி இருநூறு கிலோகிராம் தேவையுள்ள ஒரு motor car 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 ஆயிரத்தி இருநூறு கிலோகிராம் இருக்க மோட்டார் கார். சரி, ஒரு கார் இருபத்தி ரெண்டு கிலோவேட் என்ஜின் வலுவுடன், ஆமாம், ஒரு என்ஜின் வலுவு இருபத்தி ரெண்டு கிலோவேட் என்ஜின் வலுவுடன் ஒரு கிடையான நேர் வீதியில் மாறாக்கதி இருபது மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னில் செல்கிறது. மாறாக்கதி இருபது மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னில் செல்கிறது. சர்வசமனான ஆனால் கிடையுடன் மூன்று பாகையில் சாய்ந்த ஒரு நேர் வீதியில் அதே கதியில் ஏறுவதற்கு. என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க? இதுல இருந்து ஒரு பாகை மூன்று பாகை, ஓ மூன்று பாகை இதில் ஏறுறதுக்கு, அதுவும் இதே இருபது மீட்டரில் ஏறணுமா, மீட்டர் மைனஸ் ஒன்னில் ஏறுறதுக்கு என்ஜினின் வலு யாதாக இருத்தல் வேண்டும்? பை சமன் மூன்று ஆர்ஏஎன் அளக்கப்படும் சிறிய கோணம் டீட்டாவுக்கு சைன் டீட்டா டீட்டான்னு எடுக்கட்டாமா? பை சமன் மூன்று சைன் டீட்டா சமன் டீட்டா அப்படி எடுக்கட்டான். சரியா? இப்போ நேர் வீதியில் போகுது. உராய்வு விசையை பற்றி சொல்ல கைக்கலையே வேணல். ஆ, சீரான கதியில் போகிறதால உராய்வு விசை இருக்கும். உராய்வு விசை இல்லை இதில். சரியா? ஏன்னா இதில் உராய்வு விசை பற்றி கதைக்கலை. ஆனால் சீரான கதியில் போகுது. வலு தந்திருக்காங்க, இது தந்திருக்காங்க, வேகம் தந்திருக்காங்க. அப்போ இதில் வலுவும் வேகமும் சம்மந்தப்படுறது சீரான கதியில் தானே. அப்போ வலு சமன் என்ன? எஃப் டாட் பி என்று தருவாங்க. வலு சமன் எஃப் டாட் பி. சரியா? அப்போ இந்த தொகுதியில் பிரயோகிக்கப்பட்ட விசையை கண்டுபிடிக்கலாம். வலு சமன் இருபத்தி ரெண்டாயிரம் வெட், எஃப் தான் தேவை. வேகம் எவ்வளோன்னு கேட்டிங்க இருபது. ஏன்டா ஏன் இருபது எஃப்இன்னு போட்டேன்னு கேட்டிங்கன்னா சீரான வேகம் அப்படின்னா இதான் சமன்பாடு. வலு சமன் எஃப் டாட் பி. அப்போ எஃப் தர இருபது. அப்போ எஃப் சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துங்கு இருபது. செஞ்சால் தான் ஏதாவது யோசிக்கலாம். அப்போ பதினொன்றாயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு நியூட்டன் விசை கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது தொகுதியால் ஆயிரத்தி நூறு நியூட்டன் விசை கொடுத்து இருபது மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்ல அசைச்சமண்டா அது தொழிற்பெற விசை வலுவல குரு, அதாவது உருவாகிற வலுவலன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம். அதாவது விலையில் விசை, விலையில் விசையில் இவ்வளோ வேகத்தோட அசைஞ்சமண்டா வர்ற வலு இருபத்தி ரெண்டாயிரம் வெட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு என்ன பிரச்சனைண்டா, தொகுதியால் வழங்கப்படுற விசையை நான் எஃப் ஒன் எடுக்கிறேன். இதை விட்டு எம்ஜி கீழே தாக்கும். இதை இந்த சார்பாக பிரிச்சோம்னா M G sine theta, sine theta, M G sine theta. ஏன்னா கோணம் சார்பாக பிரிக்கிறானே, கோணம் சார்பு டீட்டா. அப்போ டீட்டா கோண சார்பு பிரிச்சா கொஸ் டீட்டா, கோணம் இல்லாமல் பிரிச்சா சைன் டீட்டா. அப்போ நாங்கள் எஃப் சமன் எம்ஏ போடலாமா?
எம்ஜி சைன் டீட்டா தான் தானே எங்களுக்கு தூதியால் பிரயோகிக்கப்படுற பளு. ஓ, எஃப் சமன் எம்ஏ போடலாம். இப்போ நான் இந்த பொருளுக்கு எஃப் சமன் எம்ஏ பாவிக்கிறேன். எஃப் சமன் எம்ஏ இந்த நோக்கி தான் பாவிக்க போகிறேன். எஃப் சய என்ன விஷயத்தை எங்களுக்கு இந்த சமன் தான் போடலாம். எஃப் சய எம்ஜி சைன் டீட்டா சமன் எம்ஏ. சீரான வேகம் என்றால் ஆர் மூடுன்றது பூஜ்ஜியமாக இருக்கும். ஆகவே எஃப் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா எம்ஜி சைன் டீட்டாவாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஆர் மூடு பூஜ்ஜியம் தானே, சீரான வேகம் இல்லோ. ஓ, அப்போ எம்ஜி சைன் டீட்டா. அப்போ நான் எம்ஜி தெரியும் எனக்கு. எஃப் சமன் ஆயிரத்தி இருநூறு கிலோகிராம். அப்போ பன்னெண்டாயிரம் ஆயிரத்தி நூறு பத்தால் பெருக்கிருக்கேன், அதனால் பன்னெண்டாயிரம். சைன் டீட்டாவுக்கு சைன் டீட்டா டீட்டான்னு எடுக்கட்டாமா? டீட்டானா மூன்று பாக, மூன்று பாக பையும் தந்திருக்கான். இப்போ மூன்று பாக பையோட சம்மந்தப்படணுமெண்டா இதில் எழுதுறேன் மூன்று பாகண்டா. அப்போ முந்நூற்றறுபது பாகண்டா டூ பை, முந்நூற்றறுபது பாகண்டா டூ பை, அதாவது முழு வட்டமண்டா டூ பை என்ன குறிப்பிடலாம். முந்நூற்றறுபது பாக டூ பை. எனக்கு எத்தனை பாகம் தந்திருக்காங்க? மூன்று பாகை கணக்கு தந்திருக்காங்க. அப்போ மூன்றால் இதை பிரிச்சோம்னா மூன்று மூன்று மூணு இரண்டு ஆறு நூற்றி இருபது. இதால் பிரிச்சோம்னா அறுபது, ரெண்டால் பிரிச்சா அறுபது. அப்போ பை சமன் அறுபது. பைக்கு பெருமானம் தந்திருக்காங்க மூன்று ரெண்டு. அப்போ மூன்றுங்கள் அறுபது பிரிச்சோம்னா பன்னெண்டு வரும். ஓ சரி, மூன்றால் பிரிச்சா நூற்றி ஓ அப்போ ஒன்றுங்கள் பன்னெண்டு தர ஒன்றுங்கள் பன்னெண்டு. இதை பிரிச்சோம்னா எஃப் சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரம் நியூட்டன். ஆயிரம் நியூட்டன்டா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். சரி, எம்ஜி சைன் டீட்டா பன்னெண்டாயிரம். சைன் டீட்டாண்டா மூன்று பாகையில் ஏறி இருக்கு. டீட்டா சமன் மூன்று பாகை. முந்நூற்றறுபது பாகைனா டூ பையன்டா மூன்று பாகை கணக்கு கட்டினேன். அப்போ பிரித்தோம்னா முந்நூற்றி இருபது, ரெண்டால் பிரித்தா அறுபது, மூன்றால் பிரித்தோம்னா மூன்று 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 அறுபதால் பிரித்தா இருபதுரா. அதான் பார்த்தேன் எங்கடா பன்னெண்டு வந்து மாதிரி. இதில் சொல்கிறேன், இதை மூன்று அறுபதால் பிரித்தோம்னா இருபதுல வரணும். இருபது மூன்று அறுபதால் பிரித்தா இருபது. என்ன பையங்கள் மூன்று பைக்கு மூன்று போட்டு அறுபதால் பிரித்தா இருபது. அப்போ இதில் வரும் ஒன்றுங்கள் இருபது வரும். சரி, கீழே சரிண்ணா. அப்போ எஃப் சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி இரு பன்னெண்டாயிரம் தர என்ன எம்ஜியால் பெருக்கினான் தர ஒன்றுங்கள் இருபது. அதான் பார்த்தேன் இருபது. சரி, வட்டி ரெண்டால் வெட்டினோம்டா எஃப் சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அறுநூறு நியூட்டன் கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது இது ஏறுறதுக்காக அறுநூறு நியூட்டன் மேக்சிமம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அறுநூறு நியூட்டன் கொடுக்கப்பட்டிருக்குமெண்டா பி சமன் என்ன? F dot B. P Saman F dot B என்றா எஃப் எவ்வளவு? அறுநூறு. வி எவ்வளவு? இருநூறு. பிரிக்கணும்னா ஆயிரத்தி ரெண்டு வகைக்கு மூணு சைபர் வெளியே இருக்குது, மூணு சைபர் ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு கிலோ வெட் வலு உபயோகப்பட்டிருக்கு. அப்போ தொகுதி ஏற்கனவே இருபதில் வரும்போது இருபத்தி ரெண்டு கிலோ வெட் ஜூஸ் ஆகிட்டு இருந்தது. இது ஏற தொடங்கக்குள்ள இதில் கொடுக்கக்கூடிய இழிவு விசை எவ்வளவு, அதாவது இருபதுலேயே போகணும்னா கொடுக்கக்கூடிய விசை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அறுநூறு. அதாவது எவ்வளவு வலுத வேண்டாம் பன்னெண்டு. அப்போ தொகுதி மொத்தமாகவே இயங்கணும்டா. ஏன்னா இது உராய் விசைக்கு எதிராக தான் இயங்கியிருக்கு. அதான் தொகுதி விலையில் விசை தானே. இப்போ நான் இது ஆயிரத்தி நூறு எடுத்தேன். நான் விலையில் விசைன்னா என்ன? உராய் விசையிலேருந்து இந்த தொழிற்பற விசையெல்லாம் கழிச்சு தான் இந்த விலையில் விசை வந்திருக்கு எனக்கு. இது என்ன இது எந்த செக்டர்னா இது ஏறத்துக்கு கிட்டவா, அதாவது இருபதுல போகணும்டா அவர் எவ்வளவு விசை கொடுக்கணுமன்றதான் கண்டுபிடிச்சேன் நான். அப்போ அதனால் அப்போ அந்த ஏறுறதுக்கு கிட்டவா அவர் கொடுக்க போகிற வரவு எவ்வளவு பன்னெண்டு. ஏற்கனவே அவர் இடத்துல வந்தவர் இருபத்தி ரெண்டில் வந்தவர் அவர் ஏறுறதுக்காக கொடுக்க வேண்டிய எக்ஸ்ட்ரா எவ்வளவு எவ்வளவு பன்னெண்டு. சரி, ஏறுறதுக்கு கொடுக்க வேண்டிய எக்ஸ்ட்ரா எவ்வளவு எவ்வளவு பன்னெண்டு. ஏற்கனவே இருபத்தி ரெண்டில் வந்தவர் ஏறக்குள்ள கொடுக்கக்கூடிய வசு வலு பன்னெண்டுண்டா. அப்போ மொத்தமாக அந்த தொகுதி எவ்வளோ கொடுக்கணும்னா முப்பத்தி நாலு கிலோவேட்டை கொடுத்தோம்டா அந்த மூன்று பாக சாயதளத்தை சரி மூன்று பாக அந்த ஏற்றத்தை ஏற்றலாம். இருபத்தி ரெண்டு கொடுத்தா நேர்பாதையில் போகலாம். அதே அவர் ஏறுறது கிட்டவா எவ்வளவு கொடுக்கணும்னா பன்னெண்டு கிலோவேட் யூஸ் ஆக போகுது. அப்போ மொத்தமாக அவர் எவ்வளோ கொடுத்துருக்கணும்னா முப்பத்தி நாலு கிலோவேட் கொடுத்துருக்கணும். விட ஆ இருக்கு ரெண்டா விட முப்பத்தி நாலு கிலோவேட் கொடுத்துருக்கணும். சிம்பிள் கேள் இது சும்மா P seven F dot B அதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.